Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
Witness in will execution. ஒரு will execute ஆகும்போது விட்னஸோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, யாரெல்லாம் வந்து விட்னஸாக, அதாவது ப்ராப்பர் விட்னஸாக கன்சிடர் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு வில் எக்ஸிக்யூஷனில் சில ப்ராப்ளம் இருக்கும்போது நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது. அப்போது அந்த விட்னஸை எக்ஸாமின் பண்ணும்போது அந்த விட்னஸ் வந்து யார் வந்து ப்ராப்பரான விட்னஸ், அந்த witness during the will execution அவங்க வந்து என்ன வந்து பண்ணியிருக்கிறாங்க, எதெல்லாம் அவங்க பார்த்துருக்காங்க, அது வந்து நீதிமன்றத்தில் எது வந்து வேலிட். ஸோ இந்த மாதிரியான ஒரு மல்டிபிள் கொஷின்ஸ்க்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ரீசெண்டாக ஒரு தீர்ப்பில் சில இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ அது பற்றியான டீட்டெயில் அண்ட் then அதோட கீ பாயிண்ட்ஸ் வந்து நம்ம இந்த பர்டிகுலர் வீடியோவில் பார்க்கலாம். இந்த கேஸோட ஓவர்வியூ பார்த்தீங்கன்னா, Gopalakrishnan and others and versus Daulat Ram and அதர்ஸ்க்கு வந்து இடையே நடக்கக்கூடிய ஒரு will execution ப்ராப்ளத்தால் ஏற்பட்ட பிரச்சனை. Supreme court section 63 Indian evidence ஆக்டில் அதனோட நிலைப்பாடு என்ன, ஒருவேளை வந்து ஒரு will execute பண்ணும்போது அந்த விட்னஸ் டெஸ்டேட்டர் சைன் பண்ணும்போது என்னெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் வேலிட் அட்டஸ்டேஷன் மேட்டர்ஸாக இருக்கும். ஸோ அதை பற்றியான கொடுத்த கைட்லைன்ஸ் தான் இந்த பர்டிகுலர் டீட்டெயில்ஸ். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு வில் எக்ஸிக்யூஷனை பற்றி அண்ட் then வந்து ஒரு வழக்கு தொடரும் போதோ இந்த கொஷின் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்கணும். Because வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு வில்லை எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாங்க, பூர்வீக சொத்துக்களை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது. ரொம்ப காலத்துக்கு அப்புறமா அந்த வில்லில் வந்து வில்லங்கம் இருக்குன்னு தெரிஞ்சு அப்போ இந்த பர்சன்ஸ் வந்து வழக்கை வந்து தொடருவாங்க. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த விட்னஸோட இம்பார்ட்டன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு தான் இந்த கைட்லைன்ஸை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ கேஸோட இந்த பர்டிகுலர் கேஸோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, the date of the will November 7, 2005. So testator so Ram. So இவர் வந்து கிட்டத்தட்ட 2005 வந்து இந்த வில்லை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி வைக்கிறாரு. பெனிஃபிஷியரி வந்து அவங்களோட நெப்யூன் கோபால் கிருஷ்ணன். இந்த பர்டிகுலர் வில்ல வந்து சந்தேகம் ஏற்படுது அதர் ரிலேட்டிவ்ஸ்க்கு. Because வந்து இந்த ஒரு நெப்யூனுக்கு மட்டும் இந்த சொத்துக்கள் எழுதி வைக்கிறாருன்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து சந்தேகம் ஏற்பட்டு அந்த வில்லு வந்து தவறானது, இது வந்து உண்மையான வில் இல்லைன்னு சொல்லி அந்த வில்லுக்கு அகெயின்ஸ்டாக இந்த வழக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஸோ இதில் லீகல் இஷ்யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Section 63C required attesting witness to sign the will by the direction of the testator when the testator personally sign it. Example, ஒரு வில்லை வந்து ஒரு நபர் எக்ஸிக்யூட் பண்ணுறாரு. அப்போது அவருடைய விருப்பத்தின் பேரில் அதில் வந்து விட்னஸாக சில பேர் வந்து சைன் பண்ணுவாங்க. ஸோ மேபி ஒரு விட்னஸ் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த பர்சனை வந்து ஒரு வழக்குக்காக அழைக்கிறாங்கன்னு சொன்னால், அந்த விட்னஸ் வந்து விட்னஸோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அந்த விட்னஸ் பார்க்கக்கூடிய சாட்சிகள் என்ன மாதிரியான டீட்டெயில்ஸை வந்து நீதிமன்றம் விட்னஸாக கருதப்படுறது. ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த பர்டிகுலர் வழக்கில் சில கீ கிளாரிஃபிகேஷனை வந்து கொடுக்குறாங்க. அகெயின் இந்த செக்ஷன் 63Cயில் வந்து மூணு வேலிட் அட்டஸ்டேஷன் சினாரியோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, witness sees the testator sign or affix a mark. இந்த விட்னஸ் வந்து தன் கண்ணால் வந்து பார்க்குறார். அந்த பர்சன் வந்து டெஸ்டேட்டர், will எழுதக்கூடிய பர்சன், அவர் கண் முன்னாடி வந்து சைன் பண்ணுறார், மார்க் பண்ணுறார் அந்த particular or affix a mark. Witness observe someone else signing the will on behalf of the testator in their presence and director. Either the condition. So first condition, or observe someone else signing the will. வேற அவருக்கு பதிலாக வேற யாரோ அந்த வில்லை வந்து சைன் பண்றாங்களா இல்லையா. Witness receives a personal acknowledgement of the testator signature or mark. Example, நீங்க ஒரு நபருக்கு வந்து விட்னஸ் ஆக போறீங்கன்னா, ஸோ நேரில் பார்த்த சாட்சி, ஐ விட்னஸ். அப்போ அந்த ஐ விட்னஸ் வந்து என்ன பார்க்குறாங்க? ஒரு வில்லை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாரு ஒரு நபர். அந்த வில்லை எழுதி முடிச்சோடனே அவர் கீழே வந்து அட்டஸ்டேட் பண்ணுறாரு. ஸோ இந்த பர்சனுக்கு தான் எழுதி இருக்கும். அப்போ அந்த வில் வந்து வேலிட். இதை கண்ணால் பார்த்த ஒரு நபர் வந்து சாட்சியாக சைன் பண்ணுறார். So witness testator signature alone satisfy the attestation requirement. So இந்த சுப்ரீம் கோர்ட்டில் இந்த பர்டிகுலர் கைட்லைன்ஸில் என்ன சொல்கிறாங்க? நேரில் பார்த்த அந்த விட்னஸோட சாட்சி தான் இம்பார்ட்டண்டான சாட்சி. Maybe it's a primary evidence. So these conditions are distinction, alternative, not cumulative. இந்த கண்டிஷன் மேட் அவுட் ஆனாலே அந்த விட்னஸ் வந்து ஒரு ப்ராப்பரான விட்னஸ். இந்த பர்டிகுலர் இம்ப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, so procedure requirement for executing a valid will simplifies the witness process, ensure that no unnecessary condition burden or the testator or witness. இப்போ ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்தில் வருது. இது ஒரு வில்ல சம்மந்தப்பட்ட வழக்கு. இப்போ இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நெப்யூனுக்கு எழுதியிருக்காங்க. பட் ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து சந்தேகம் ஏற்பட்டு உள்ளே வராங்க. அப்போது இந்த வழக்கில் வந்து அந்த நெப்யூன் வின் பண்ணணும்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் அந்த வில்ல இருக்க விட்னஸ் நீதிமன்றத்தில் சாட்சி சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் வந்து என் கண்ணு முன்னாடி தான் அந்த பர்சன் வந்து வில்லை எழுதி கீழே சைன் பண்ணியிருக்கார்.
ஸோ நம்பர் ஆஃப் விட்னஸை விட ஒரு குவாலிட்டியான விட்னஸ் தான் நீதிமன்றத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த குவாலிட்டி தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. So at last the conclusion, the 63 ambiguities of interpretation is resolved. So impact is reinforced, straightforward and fair procedure for attesting wills. So ஒரு இந்த கைட்லைன்ஸ்க்கு அப்புறம் ஒரு வில்லை வந்து ஒரு நபர் சைன் பண்ணுறாங்கன்னு சொன்னால், அது விட்னஸாக ஒரு வழக்கில் ஈடுபடுறாங்கன்னா, இந்த கண்டிஷன் மேட் அவுட் ஆனாலே அது particular witness is trustworthy. So நிறைய நபர்கள் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் வில் சம்மந்தப்பட்ட வழக்குகளில் ரொம்ப காலம் முன்னாடி ஒரு 30 இயர்ஸ் 40 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு will execute பண்ணப்பட்டிருக்கும். மேபி அதை எக்ஸிக்யூட் பண்ணி அதே சமயத்தில் அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் வந்து அந்த அதில் இருக்கிற மாதிரியான வில்லை எக்ஸிக்யூட் பண்ணி இருக்க என்னென்னலாம் பாகம் இருக்கோ அதை எடுத்து சிலதை வந்து விற்றும் இருப்பாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருக்க கேஸு ரொம்ப இயர்ஸ்க்கு அப்புறம் இவங்க நாலேஜ்க்கு வந்து அந்த வழக்கை வந்து கொண்டு போவாங்க. அப்போது வந்து அவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடியது இந்த விட்னஸ். Because வந்து அன்னைக்கு அதில் சைன் பண்ணியிருக்க விட்னஸ் வந்து ஒரு தவறான விட்னஸாக இருக்கும், ஃபேக்காக இருக்கும். பட் அதை நிரூபிக்கிறதுக்காக அந்த பர்டிகுலர் சாட்சியை வந்து திரட்டி நீதிமன்றத்தில் வந்து நேரில் வந்து அதை ஃபேக்குன்றதை ப்ரூவ் பண்ணுவாங்க. அப்போது கன்ஃபியூஷன் என்னன்னா, இப்போது கோர்ட்டில் இந்த விட்னஸோட குவாலிட்டி ஆஃப் விட்னஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த விட்னஸோட குவாலிட்டி அண்ட் then வந்து உண்மையான விட்னஸான்றதை பார்க்கறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கு தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் எதை வந்து இம்பார்ட்டன்ட் கிளாரிட்டி சொல்கிறாங்கன்றதை நம்ம பார்த்துருக்கோம். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். வேறு எதாவது கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.